ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற மனித கண் அப்படிங்கிற சயின்ஸ் டாப்பிக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். நான் பொறுமையாக நிதானமாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முறை நல்லா கவனிச்சிருங்க. ஒரு முறை கவனிச்சாவே 80% டேட்டா உங்கள் மைண்டுக்கு வந்துடும். மீதி ஒரு 20% தான். அதையும் இன்னும் 2 டைம் கேட்டிங்கன்னா போதும். இந்த பாடத்தை நீங்கள் படிக்க வேண்டிய தேவையே இல்லை. தயவு செஞ்சு பொறுமையாக கேளுங்க, சரிங்களா? மனிதக்கண் எப்படிப்பா இருக்கும்? மனிதக்கண் கோள வடிவமாக இருக்கும். கோலம்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும்ல. இந்த மனித கண்ணுடைய விட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறத்தாழ 2.3 சென்டிமீட்டர் விட்டம் கொண்டது. மனுஷ கண்ணோட விட்டம் எவ்வளோப்பா? 2.3 சென்டிமீட்டர் கொண்டது. இந்த மனித கண்ணில் நிறைய உறுப்பு இருக்குதுப்பா. என்னென்ன உறுப்புன்னு பாருங்களேன். கார்னியா அப்படின்னு ஒன்று இருக்குது. இது பாருங்கள், இதுதான் வந்து கார்னியா. அடுத்தது பாருங்கள், இது வந்து ஐரிஸ். ஐரிஸுங்கிறது இந்த லேயர். அடுத்தது இதை பாருங்கள், இது வந்து கண் பாவை. அடுத்தது இது பாருங்கள், இது வந்து விழி லென்ஸு. இது பாருங்கள், இது வந்து சிலியரி உடலம். அடுத்தது இந்த மொத்த உறுப்பையும் காப்பாற்றுறது வந்து ஸ்க்ளீரா. அடுத்து வந்து இது வந்து ரெட்டினா. புரியுதுங்களா? இந்த மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தியாப்பா, இது வந்து ரெட்டினா. நான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது கார்னியா, வெளிப்பகுதி கார்னியா. கார்னியானா ஒன்றும் இல்லைப்பா, நம்ம கண்ணுக்கு வெளியே இருக்குது பார்த்தீங்களா? கண்ணுக்கு வெளியே இருக்குல்ல ஒரு லேயர் இருக்குல்ல, மெல்லிசாக ஒரு லேயர் இருக்குல்ல, அதுதான் வந்து கார்னியா. முதல்ல ஒளி வந்து இந்த கார்னியா மேலே தான் படும். இந்த கார்னியா மேலே பட்டு அப்புறம் தான் ஒளியானது உள்ளே போகும். அடுத்தது எங்கே போகும்னா ஐரிஸ்க்குள்ளே போகும். இந்த ஐரிஸ் அப்படிங்கிறது என்னன்னா கண்ணுடைய கலர் பகுதி. ஒவ்வொருத்தர் கண்ணும் வேறு மாதிரி இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சிலருக்கு கருப்பாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இப்போ கொஞ்சம் லைட் பச்சையாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ப்ளூ கலர் மாதிரி இருக்கும், பழுப்பு கலராக இருக்கும்ல. அது காரணமே இந்த ஐரிஸ் தான். இந்த ஐரிஸ் மேலே பட்டு அப்புறம் திரும்பி உள்ளே என்ன பண்ணும், உள்ளே போகும். உள்ளே எங்கே போகும்னா கண் பாவைக்குள்ளே போகும். கண் பாவைன்னா ஒன்றும் கிடையாது, கண்மணி. கண்மணி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? கண்மணிக்குள்ளே இந்த ஒளி போகும். அப்புறம் அந்த ஒளி எங்கே போய் உழுவும்னா இந்த லென்ஸில் உழுவும். இது வந்து ஆக்சுவலாக ஒரு குவி லென்ஸு. லென்ஸுன்னு என்ன பண்ணும், ஒளியை குமிக்கும். அந்த லென்ஸ் மேலே படும். அந்த ஒளி திருப்பி என்ன பண்ணும்னா இந்த லென்ஸில் பரவலாக படுமா? அதாவது இங்கிருந்து வர்றதும் படும், இங்கிருந்து வர்றதும் படும், இங்கிருந்து வர்றதும் படும். இங்கிருந்து வர்றதை எல்லாத்தையும் என்ன பண்ணும்னா அந்த லென்ஸு ஓர் இடத்துல குமிக்கும். எங்கே குமிக்கும்னா இந்த ரெட்டினா மேலே குமிக்கும். புரியுதுங்களா? ரெட்டினாங்கிறது இதுப்பா, அந்த மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கவனிங்க. இந்த மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மஞ்சள் கலராக இருக்கிறது ரெட்டினா. ரெட்டினா மேலே அந்த ஒளியானது குமிக்கப்படும். அந்த ரெட்டினா என்ன பண்ணும்னா உடனே அந்த பொருளை வந்து டிடெக்ட் பண்ணி அந்த சிக்னல்ஸை மூளைக்கு அனுப்பும். மூளை வந்து அந்த சிக்னல்ஸை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன பொருள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிரும். இவ்வளோ தான்ப்பா ஃபங்க்ஷன். புரியுதுங்களா? அதாவது ஒளியானது கார்னியா மேலே படுது, அப்புறம் ஐரிஸ்குள்ளே போகுது, கண் பார்வைக்குள்ளே போகுது, அப்புறம் லென்ஸ் மேலே பட்டுட்டு அடுத்தது இங்கே ரெட்டினா மேலே படுது.
அடுத்தது இந்த ஸ்க்ளீரா. ஸ்க்ளீராங்கிறது என்னென்னா இந்த மொத்த கண்ணையும் சுற்றி பாதுகாக்கிற ஒரு அமைப்பு. நம்ம மொத்த கண்ணையும் பாதுகாக்கிறது இந்த ஸ்க்ளீரா தான். அடுத்தது சிலியரி தசை. இந்த சிலியரி தசை எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த லென்ஸ் இருக்கு இல்லையாப்பா, இந்த லென்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுது. புரியுதுங்களா? இந்த லென்ஸை மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த சிலியரி தசை அப்படிங்கிறது பயன்படுது. நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ கண்ணை பார்த்தாச்சு. அடுத்து கண்ணுடைய உறுப்புகளை பார்ப்போம். உறுப்புகளை விலாவரியாக அடுத்தது நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்குறது கார்னியா. கார்னியாங்கிறது நம்ம பார்த்துட்டோம்ல, இதுதான் கார்னியா, கண்ணுக்கு வெளியே இருக்கிற பகுதி. இங்கே தான் வந்து ஒளி விலகல் நடக்கும். ஒளி விலகல் அப்படின்னா முதல்ல வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒளி விலகல். ஒளி விலகல்னா என்னென்னா, முதல்ல ஒளி இங்கே தான் படும், பட்டுட்டு அப்புறம் தான் ஒளியானது என்ன பண்ணும், உள்ளே போகும். அடுத்தது எங்கே போகும், ஐரிஸ்க்கு போகும். ஐரிஸை பற்றி சொல்லணுன்னா முன்னாடியே சொல்லியாச்சு, நிறமுடைய பகுதி. அதாவது ஐரிஸ் வந்து நீல கலர், பழுப்பு கலர், பச்சை கலர் போன்ற கலரில் இருக்கலாம். இந்த ஐரிஸுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, உள்ள நுழையிற ஒளியை ஃபில்டர் பண்ணுறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒளி தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி அது ஃபில்டர் பண்ணும். எல்லா ஒளியும் உள்ளே அனுப்பாது, ஒரு குறிப்பிட்ட அளவு லைட்டை தான் உள்ளே அனுப்பும். அடுத்தது கண் பாவை. கண் பாவை அப்படிங்கிறது கண்மணி. கண்மணி வந்து ஐரிஸுடைய மையமாக இருக்கும். இந்த ஐரிஸுடைய சென்டரில் தான் கண் பாவை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா லென்ஸு. லென்ஸு வந்து குவி லென்ஸாக இருக்கும். இந்த லென்ஸ் என்ன பண்ணும்னா அட்ஜஸ்ட் பண்ணும். அதாவது நம்ம பக்கத்தில் பார்க்குறோம் இல்லை தூரத்தில் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த லென்ஸு தான். புரியுதுங்களா? அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்து ரெட்டினா. ரெட்டினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விழித்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி நான் சொல்லிட்டேன்ல, இந்த மஞ்சள் கலர் தான் ரெட்டினா. இங்கே தான் வந்து ஒளி படும், இங்கே தான் வந்து பொருள் வந்து டிடெக்ட் ஆகும். என்ன பொருள் அப்படிங்கிறத டிடெக்ட் ஆகும். குறிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா, இந்த விழித்திரை அதாவது ரெட்டினாவில் வந்து பொருளுடைய தலைகீழான மெய்பிம்பம், அதாவது உண்மையான தலைகீழான பிம்பம் அங்கே கிரியேட் ஆகும். இங்கே உருவாகிற பிக்சர் தலைகீழாக இருக்கும். ஒரு மனுஷனை பார்த்தா கண்ணில் பார்த்தோம்னா தலைகீழாக தெரியுவான். ஆனால் இங்கேருந்து சிக்னல் மூளைக்கு போன உடனே மூளை என்ன பண்ணும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நேராக மாற்றிடும். புரியுதுங்களா? இந்த ரெட்டினாங்கிறது விழித்திரை, ஒரு ஸ்க்ரீன் ஆக்சுவலாக. அடுத்தது பார்த்தோம்னா சிலியரி தசை. சிலியரி தசையுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த லென்ஸுடைய குவிய தூரத்தை மாற்றி அமைக்கிறது. அதாவது கண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்போ நான் வந்து பக்கத்தில் மொபைலை பார்க்குறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த சிலியரி தசை தான். அதே மாதிரி தூரத்தில் இருக்கிற ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணுறதும் இந்த சிலியரி தசை தான். புரியுதுங்களா? அப்போ எல்லாத்தையும் நம்ம ஓரலாக பார்த்தாச்சுல்ல. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள், விழி ஏற்பமைவு திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம கண் என்ன பண்ணும், ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பதுக்கு தகுந்த மாதிரி தெளிவாக தெரிகிற மாதிரி என்ன பண்ணும்னா அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்ல. பக்கத்தில் இருக்கிற பொருளையும் பார்க்குறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கும், தூரத்தில் இருக்கிற பொருளை பார்க்குறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கும்ல. இப்படி லென்ஸு தன்னைத்தானே வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் விழி ஏற்பமைவு திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா?
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்வை நீட்டிப்பு. பார்வை நீட்டிப்பு அப்படின்னா என்னென்னா, அதாவது ஒரு லைட்டு நம்ம மேலே படுது, அந்த லைட்டு தொடர்ந்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். எப்படி ஆகும்னா, அதாவது ரெண்டு ஒளி வந்து நம்ம மேலே படுதுன்னு வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒளி படுது, ரெண்டாவது ஒரு லைட்டு ஒளி படுது. புரியுதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு லைட்டு என் மேலே படுதுப்பா. ஃபஸ்ட்டு ஒரு ஒளி படுது, ரெண்டாவது ஒரு ஒளி படுது. இந்த ரெண்டு ஒளி படுற கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் செகண்டு, அந்த செகண்டு 16ல் ஒரு செகண்டை விட குறைவாக இருந்தால், 16 செகண்டில் ஒரு செகண்டை விட குறைவாக இருந்தால் என்னால் அந்த ரெண்டு லைட்டு வந்ததை கண்டுபிடிக்கவே முடியாது. புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் மேலே ரெண்டு லைட்டு படுது, நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ரெண்டு லைட்டு வர்ற கேப்பு, அந்த ரெண்டு லைட்டு வர்ற கேப்பு 16ல் ஒரு பங்கு அப்படிங்கிற செகண்டை விட ரொம்ப கம்மியாக இருந்தால் ரெண்டு லைட்டு வந்ததே எனக்கு தெரியாது. என் கண்ணுக்கு ஒரே ஒரு லைட்டு வந்த மாதிரி தான் தெரியும். இப்படி தோன்றது தான் பார்வை நீட்டிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அடுத்தது கண்ணுடைய அண்மை புள்ளி, சேய்மை புள்ளி. அண்மை புள்ளினா என்னன்னு கேட்டிங்கன்னாப்பா, அதாவது நம்ம பக்கத்தில் எந்த அளவுக்கு போய் ஒரு பொருளை தெளிவாக பார்க்க முடியுமோ அதுதான் அண்மை புள்ளி. அதாவது இப்போ ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை எவ்வளோ பக்கத்தில் போய் தெளிவாக அவங்களால் பார்க்க முடியுமோ அதுதான் அண்மை புள்ளி. ரொம்ப பக்கத்தில் போனீங்கன்னா அந்த எழுத்து தெரியாது. புரியுதுங்களா? ரொம்ப தெரியாது. அப்போ எந்த அளவுக்கு பக்கத்தில் போகும்போது தெளிவாக தெரியுதோ அது அண்மை புள்ளின்னு சொல்கிறாங்க. பொதுவாக மனுஷக்கனுடைய அண்மை புள்ளி அப்படிங்கிறது 25 சென்டிமீட்டர்கள். புரியுதுங்களா? அதாவது நமக்கும் பொருளுக்கும் இடையே வந்து 25 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் தெளிவாக தெரியும். அதுக்கு பக்கமாக போனோம்னாலும் தெளிவாக தெரியாது, தூரமாக போனோம்னாலும் தள்ளி போகும். புரியுதுங்களா? அதே மாதிரி சேய்மை புள்ளி. சேய்மை புள்ளி அப்படிங்கிறது ஈர்லா தொலைவில் இருக்கும். ஈர்லா தொலைவுனா ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தகுந்த மாதிரியும் சேய்மை புள்ளி அப்படிங்கிறது மாறுபடும். சரிங்களா? அடுத்தது கண்ணுடைய குறைபாடுகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் மனுஷ கண்ணுக்கு 4 விதமான குறைபாடுகள் வரும். ஒன்று கிட்ட பார்வை, அதாவது மையோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன, தூரப்பார்வை, ஹைப்பர் மெட்ரோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு, பிரஸ்போபையான்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வை சிதறல் குறைபாடு, ஆஸ்டிக்மாட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 விதமான குறைபாடுகளும் மனுஷ கண்ணுக்கு வரும்பா. சரி, நாளையும் விலாவரியாக பார்த்துடலாமா? கிட்ட பார்வை, அதாவது மையோபியானா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை பக்கமாக இருந்தால் தான் பார்க்க முடியும், தூரமாக இருக்கிற பொருளை பார்க்க முடியாது. சரிங்களா? பக்கமாக இருக்கிற பொருளை தான் பார்க்க முடியும், தூரமாக இருக்கிற பொருளை பார்க்க முடியாது. இப்படி நம்மளால் பார்க்க முடியலன்னா அதுதான் வந்து கிட்ட பார்வைன்னு சொல்கிறாங்க. சரி, இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது விழிக்கோளம் நீண்டுருது. அதாவது விழிக்கோளம் அப்படின்னா அது லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லென்ஸு வந்து நீச்சி அடைஞ்சிருது. புரியுதுங்களா? அதே மாதிரி விழி லென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தொலைவு அதிகரிக்குது. நல்லா கவனிங்க, விழி லென்ஸுக்கும் ஸ்க்ரீனுக்கும் இடையே இருக்கிற தொலைவு அதிகரிக்குது. இந்த பிக்சர் காட்டுறேன் பாருங்கள். அதாவது ஒரு ஒளி படுதுப்பா, இந்த ஒளி இந்த லென்ஸ் மேலே பட்டு இந்த புள்ளியில் குமியணும். புரியுதுங்களா? இந்த புள்ளியில் குமியணும். ஆனால் என்ன ஆகுதுன்னா அதுக்கு முன்பாகவே வந்து குமிஞ்சிரும். புரியுதுங்களா? ஒளியானது இந்த புள்ளியில், அதாவது இந்த இடத்துல குமிய வேண்டிய புள்ளி இந்த இடத்துல குமிஞ்சு போயிடும். அப்போ முன்பாவே ஒளி குமியறதுனால தான் இந்த கிட்ட பார்வை அப்படிங்கிற குறைபாடு ஏற்படுது. இதை எப்படி சரி பண்ணலாம்னா லென்ஸை யூஸ் பண்ணால் சரி பண்ணலாம். அதாவது கண்ணாடி போடுறதுனால. என்ன கண்ணாடி அப்படின்னா குழி லென்ஸு, புரியுதுங்களா? குழி லென்ஸை யூஸ் பண்ணுறதுனால இந்த குறைபாட்டை நம்ம சரி பண்ணலாம். அடுத்தது தூரப்பார்வை, ஹைப்பர் மெட்ரோஃபியான்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா விழிக்கோளம் சுருங்குவதால். முன்ன வந்து விழிக்கோளம் நீண்டு போச்சு, இப்போ வந்து விழிக்கோளம் சுருங்குனா அது வந்து தூரப்பார்வை. தூரத்தில் இருக்கிற பொருளை தான் பார்க்க முடியும், பக்கத்தில் இருக்கிற பொருளை பார்க்க முடியாது. இது காரணம் என்ன? விழி லென்ஸுக்கும் குவிய தொலைவு அதிகரிப்பதாலையும், அதாவது லென்ஸுக்கும் விழி லென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே இருக்கிற தொலைவு குறையும், அதாவது ரொம்ப கம்மியாக போகிறதுனால இந்த பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பாருங்களேன், தூரப்பார்வைனா அதாவது ஒளிப்பட்டு இந்த ஒளி இந்த புள்ளியில் குமியணும். ஆனால் எங்கே குமியுது? இந்த புள்ளியில் குமியாமல் கொஞ்சம் தள்ளி பின்னாடி போகுது, பின்னாடி போய் குமியுது. அதனால தான் தூரப்பார்வை ஏற்படுது. தூரப்பார்வையை சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா லென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக குவி லென்ஸை யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, கிட்ட குழி தோண்டி தூர குவி அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டனா குழி லென்ஸு, தூரன்னா குவி லென்ஸு. ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு, பிரஸ்போபையான்னு சொல்லுவாங்கப்பா. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வயசாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு வயசாயிருச்சுன்னா நம்மளுடைய கண்ணில் இருக்கிற அந்த சிலியரி தசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த லென்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற தசை வந்து வலுவிழந்து போயிடும். இதனால் நம்மளால் தெளிவாக பார்க்க முடியாது. அப்படி ஏற்படுற நிலைமைக்கு பேர் தான் விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வயது முதிர்வு தூரப்பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னா இரு குவிய லென்ஸை பயன்படுத்தலாம். அதாவது ரெண்டு லென்ஸ் இருக்கும். சிலர் கண்ணாடி வச்சுருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பெரியவங்க வச்சுருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், அதாவது ரெண்டு கண்ணாடி ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும். மேலே ஒரு கண்ணாடி, கீழே ஒரு கண்ணாடி இருக்கும். மேலே இருக்கிறது வந்து குழி லென்ஸு, கீழே இருக்கிறது குவி லென்ஸு. மேலே இருக்கிறது கிட்ட பார்வையை சரி பண்ண பயன்படுறது, கீழே இருக்கிறது தூர பார்வையை சரி பண்ண பயன்படுது. அப்போ ரெண்டு லென்ஸ் இருக்கும், ரெண்டு லென்ஸையும் அட்டாச் பண்ண மாதிரி கண்ணாடி இருக்கும், புரியுதுங்களா? அவங்க வந்து மேலேயும் பார்த்துக்குவாங்க, கீழேயும் பார்த்துக்குவாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், புரியுங்களா? இதுதான் வந்து இரு குவிய லென்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்வை சிதறல் குறைபாடு, ஆஸ்டிக்மாட்டிசம் சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா அதாவது இந்த குறைபாடு இருக்கிறவங்க வந்து ஒரே மாதிரி இருக்கிற நேர்கோடு கிடைமட்ட கோடை வந்து தெளிவாக பார்க்க இயலாது. அதாவது ரெண்டு கோடு இருக்குன்னா ரெண்டு கோடையும் டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்க முடியாது, ஒரே மாதிரி தான் நினைப்பாங்க. ரெண்டு கோடு இருக்கும், ஆனால் ஒரே மாதிரி தான் தோணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி தோன்றது தான் வந்து பார்வை சிதறல் குறைபாடு. அதாவது டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்க முடியாதுங்க அப்படிங்கிறனால அதுக்கு இப்படி பேர் வச்சுருக்காங்க. இது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது மரபு ரீதியாக ஏற்படலாம், அல்லது கண்ணில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் இந்த பார்வை சிதறல் குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படும். இதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னா உருளை லென்ஸு, புரியுதுங்களா? உருளை லென்ஸு, அதாவது சிலிண்ட்ரிக்கல் லென்ஸ் அப்படி சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணாங்கன்னா இந்த பார்வை சிதறல் குறைபாட்டை சரி பண்ணலாம். அவ்வளோதான்ப்பா, கண்ணை பற்றி நம்ம ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் தெளிவாக ஓரளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு மனப்பாடம் ஆகியிருக்கும். இல்லைனாலும் ஒரு 2-3 முறை இந்த வீடியோவை நீங்கள் சமையல் பண்ணும் பொழுதோ அல்லது நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதோ ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா இந்த டாபிக் நீங்கள் படிக்க வேண்டிய தேவையே கிடையாது. புரியுதுங்களா? தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். எந்த அளவுக்கு என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே அறிவியல் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம். எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் சயின்ஸு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா எண்டு ஸ்க்ரீனில் வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லைன்னா கணக்கு சம்மந்தமான வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். கணக்குக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற கணக்கை வச்சு போடுறோம், சயின்ஸுக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை தெளிவாக ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்துருங்க. அதே மாதிரி எங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு தோணுன்னா, நிஜமாலுமே நல்லா இருக்குன்னு தோணுன்னா ஒரு லைக் போடுங்கப்பா. ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, ஒரு ஷேர், யாராவது படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.